ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி அப்போஸ்தலர் 26:22. பாருங்க, படிக்கலாம். ஆனாலும் தேவ அனுக்கிரகம் பெற்று நான் இந்நாள் வரைக்கும் சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி கூறி வருகிறேன். பாருங்க, பவுல் வந்து பாருங்க, அந்த இடத்துல அடிக்கப்பட்டவராய், கட்டுண்டவராய், அந்த அந்த இடத்துல மிகவும் கடினமான நடத்தப்படுகிற ஒரு இடத்துல வந்து அங்க நின்று அங்க வந்து சொல்றாரு, ஆனாலும் நான் தேவ அனுக்கிரகம் பெற்று இந்நாள் வரைக்கும் சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி கூறி வருகிறேன். அப்போ நம்ம அநேக நேரங்கள்ல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அனுக்கிரகங்களை வந்து நம்ம என்ன பண்ண வேண்டும்? சாட்சி சொல்லி வர வேண்டும். ஆண்டவர் நமக்கு எதற்காக அனுக்கிரகம் வழங்கியிருக்கிறார்? எதற்காக அவர் நமக்கு கிருபையை ஊற்றிருக்கார்? எதற்காக நம்மளை வந்து எல்லா விதத்திலும் இருந்து நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார்? அந்த அனுக்கிரகத்தை நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணணுமா? சாட்சி கூற வேண்டுமாம். சிறியோருக்கும் பெரியோருக்கும் எல்லாருக்கும் என்ன பண்ண வேண்டும்? சாட்சி சொல்லுகிறவர்களாய் நம்ம மாற வேண்டும். ஹல்லேலூயா. எதனால் ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார் என்றால், எதற்காக நம்மளை அப்படி ஏவுகிறார் என்றால், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை மற்றவருக்கு விவரிக்கும் பொழுது அவர்களும் என்ன பண்ண முடியும்? வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க முடியும், வெளிச்சத்தில் நடக்க முடியும். இல்லை என்றால் அவர்களுக்குள்ள காணப்படுகிற இருள் அப்படியே அந்த இருளிலே மூழ்கி விடுவார்கள். மிகவும் கஷ்டத்திலையும் பாடுகள்லையும் இருக்கிற அந்த ஜனங்களை விடுவிக்கும்படியாய், அந்த ஜனங்களும் மெய்யான தெய்வமாக இயேசுவை அறிந்து கொள்ளும்படியாய் தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பவுல் வந்து அந்த இடத்துல சொல்லுகிறார். அப்போ நம்மளும் அனுக்கிரகம் பெற்றிருக்க நம்மளும் என்ன பண்ண வேண்டும் என்றால், சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி சொல்லுகிற ஒரு அனுபவம் உடையவர்களாய், எல்லா விதத்திலும் கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்துகிற ஒரு அனுபவம் உடையவர்களாய் நம்முடைய வாழ்க்கை மாறுமே. ஆனால் நாமளும் இன்னும் அனுக்கிரகத்துல வளருவோம், இன்னும் அவருடைய கிருபையில வளருவோம், இன்னும் அவருடைய கிருபை நம்மளை வந்து தாங்கும், நம்மளை வழி நடத்தும், நம்மளை இன்னும் நம்மளை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கும், நம்மளை எல்லா விதத்திலையும் உயர்த்தும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால அனுக்கிரகம் பெற்ற நாம சாட்சி சொல்லுகிறவர்களை, சிறியோர் பெரியோர் யாரா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சாட்சியை எடுத்துக் கொடுக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று நம்மளை அர்ப்பணிப்போம். அப்படி செயல்படுவோம். ஆண்டவருடைய அனுக்கிரகம் தொடர்ந்து நம்ம இடத்துல இருந்து நம்மளை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, பவுல் பாருங்க சுவாமி, எவ்வளவு நெருக்கம், எவ்வளவு பாடு, எவ்வளவு பிரச்சனை சுவாமி, ஆனாலும் தேவனிடத்துல அனுக்கிரகம் பெற்ற நார் முதற்கொண்டு சிறியோர் பெரியோர் எல்லாருக்கும் சாட்சி சொல்லுகிறவனாய் காணப்பட்டானே சுவாமி. ஆனால் என் தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில அனுக்கிரகத்தை கட்டளையிட்டு இருக்கிறீர். ஆனாலும் நாங்கள் சாட்சி கூற முடியாத நிலைமை அப்பா, இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்கு காட்ட முடியாத ஒரு நிலைமையில் நாங்கள் காணப்படுகிறோம். ஆனால் இனிமேல் நாங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. அநேகருக்கு சாட்சி சொல்லுகிறவர்களை, சிறியோரா இருந்தாலும் பெரியோரா இருந்தாலும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்தி காண்பிக்கிற ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களை அவர்களையும் வெளிச்சத்தை காண கர்த்தர் உதவி அப்பா அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களை கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு அப்பா ஒரு நல்ல தைரியத்தின் ஆவியை தாங்க, நல்ல ஒரு மன அப்பா தைரியத்தை தந்து அவர்கள் எல்லாருக்கும் அப்பா உம்மை குறித்து பிரசங்கிக்க, உம்மை குறித்து அறிவிக்க, உம்மை குறித்து உம்முடைய நன்மைகளை குறித்து மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி காமிக்க, நீரே மெய்யான ஒளி என்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்க தேவனாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் பண்ணுங்க. ஒவ்வொருவரும் சாட்சியாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க. அப்படியாய் நீர் மாற்றப் போகிற அன்பிற்காய் தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் காத்து கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.